அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்து ஒரு ஏழை குடும்பத்துல பிறக்க விட்டு ஃபிரௌன் கையில கொடுத்து அரண்மனை சுகம் என்றால் என்னன்னு காட்டினான். எல்லாத்தையும் பார்த்தார். அவர் எப்படி திடகாத்திரம் என்றா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிற நேரம் ரோட்ல இறங்கி என்னப்பா எது நியாயம் என்று கேட்கிறார். என்ன அவருக்கு சரியா வழங்கல, ஒரு குத்து குத்தினார். இது நான் சொல்ல, ஃபவகதஹு மூசா வகலா அலைஹி. மூசா ஒரு குத்து குத்தினார், கதையை முடித்து விட்டார். ஒரு ஷொட்ல ஆல் டவுன். எப்படி திடகாத்திரம், பாடி பில்டர், எல்லாத்தையும் கொடுத்த ரப்பு மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட கோபம் இல்லை. அவன் நசீர், அவன் உதவியாளன், அவன் மௌலா, அவன் பொறுப்பாளன். அல்லாஹ் என்ன செஞ்சா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அரண்மனையிலிருந்து வெளியெடுத்தார். மூசா நீங்க போங்க. எங்க போகணும்? மதியனுக்கு. நீங்க யார்? பிரின்ஸ். நீங்க யார்? தங்க கரண்டியால் அரண்மனையில் ஃபிரௌன் சாப்பிடுற நேரம் உங்களை புள்ளையாக பார்க்கிறார். எல்லாம் அரண்மனையில் உங்களுக்கு அவ்வளவு செல்வாக்கும் இருக்குது, உங்களுக்கு என்ன அரசியல்ல எந்த குறையும் இல்லை. அல்லாஹ் என்ன பண்றான்? அந்த கொலை நடக்குது. இன்னஹு மின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தான் வேலை என்று தௌபா செய்கிறார். அவர் போகிறார் மதியனுக்கு. போனால் பயந்து கொண்டு போகிறார். அவர் சொல்கிறார், மதியனில் உள்ளவர் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நஜௌத மினல் கௌமில் ஸாலிமீன், நீங்க தப்பிட்டீங்க, அது அங்க இது இங்க என்றார். இது மதியன். அங்க கல்யாணம் முடிக்கிறார். அல்லாஹ் எப்படி மாத்துறான் பாருங்க. அங்க ஆடு மேய்க்கிறார். ஃபிரௌனை சந்திக்கிறதுக்கு இப்ப அல்லாஹ் அனுப்புறார். இத்ஹப் இலா ஃபிரௌன், ஃபிரௌன்ட்ட போங்க. எங்க கணக்கு என்ன? பெரியவர்களே சொல்லுகிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த பாடத்தை நடத்துங்கள். மிக சுருக்கமாக நான் சொல்லுகிறேன். இதுதான் எங்க கண்ணாடி, மாத்தி பாருங்கள். அல்லாஹ் அனுப்புறான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து. பென்ஸ்லயா, பிளேசர் உடுப்பாட்டியா, டை கோட் போட்டா? இல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அரண்மனையில் உடுத்தது என்ன? வல்லாஹு அலம். அவர் சாப்பிட்டது என்ன? அல்லாஹு அலம். இப்ப அவர் போறது கைத்தடி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல, மூசா கைத்தடியை வைங்கிது அசிங்கம். ஃபிரௌன்ட்ட போறீங்களே, இப்படி ஒரு பெரிய ஆள்கிட்ட போறீங்க, அங்க காத்தடிச்சிட்டு அவன் சிம்மாசனத்தில் இப்படி நிப்பான், உங்களை பார்த்து போற மூசா உங்களுக்கு என்ன ஆச்சு? அரண்மனையில் இருந்தால் நீங்க பிச்சைக்காரனா வந்திருக்கிறீங்க. அல்லாஹ்க்கு என்ன வேணும் தெரியுமா? அத்தனை மூசா நபியிடம் கேட்டார். எல்லா சொத்தையும் கேட்டார், எல்லா செல்வத்தையும் கேட்டார். என் உதவி உங்களோடு இருக்குது மூசா, நீங்க போங்கண்டான் அல்லாஹ். இதுதான் இஸ்லாம், இதுதான் இஸ்லாம். அவர் வெறும் கைத்தடியை கையில வச்சு கொண்டே போகிறார், தூக்கி வீச சொல்லல. கைத்தடியோட போறார், மேல ஒரு துண்டோட போகிறார். பிறவுடைய சபையில் அவர் சொன்னார், யா ரப், எனக்கு பேச்சு வராதே அல்லாஹ், என்னுடைய ஹாரூன் அவர் பேசுவார், வாப்சகம் மின்னி, என்னை விட தெளிவாக பேசுவார், அவர் என்னோட தாகையா அல்லாஹ். சரி மூசா, நீங்க என்ன கேட்கிறீங்களோ கது ஊத்தி நான் உங்களுக்கு தந்துட்டேன். சுஅலக யா மூசா, நீங்க கேட்டது உங்களுக்கு தந்துட்டேன்ட்டாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமோட போனவர், கையில கைத்தடிய வச்சவர், மேல ஒரு துணியோட போட்டவர், எல்லாரும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சுத்தி சுத்தி பார்த்திப்பாங்க. நல்லா வாழ்ந்தாளாச்சே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்படி போயிட்டாரே இவர் பை என்ன நடக்கும்? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து ஒரு வார்த்தை பேச விடாமல் பிரச்சாரத்தை தொடங்கினார். பயம் பயம் என்று சொன்னவர் பேசினார். அல்லாஹ் குனூஸ், வ ஜன்னாத் வ உயூன், எல்லாத்தையும் தூக்கி அல்லாஹ் கையில கொடுத்தான். குசூர் பேலஸ்கள் அல்லாஹ் கொடுத்தான், தோட்டங்கள் அல்லாஹ் கொடுத்தான், நீரூற்றுகள் அல்லாஹ் கொடுத்தான். மூசா நபி வேணாம் என்றார். யா ரப், உன்னுடைய அன்பு எனக்கு இருக்கணும், அது போதும். அதை எடுக்கவே இல்லை. இதான் தீன். அல்லாஹ் என்ன காட்டுறான்? ஹுவ மௌலா வ நிஅமன் நசீர். அவனை விட உங்களுக்கு உதவியாளன் நிற்கிறேன். நீங்க யாரை நம்புறீங்க? ஹாஜியாரையா? நீங்க யாரை நம்புறீங்க? அரசியலையா? நீங்க யாரை நம்புறீங்க? பெரியவர்களை. தவக்கல் து அலல்லாஹ். நீங்கள் பள்ளிவாசல் நிர்வாகிகளை நம்புறீர்களா? பள்ளி சம்பளம் எடுக்கிற மௌலைமார்கள், பள்ளிவாசல் ஊர் ஜமாத்தை நீங்க பயப்படுறீங்களா? எது உண்மை என்று உங்களுக்கு தெளிவாக காட்டப்பட்டதோ, இதற்கு முன்னாடி நபிமார்களுடைய சமூகங்கள் எப்படி வழிகட்டு போனதோ அதே வழியில் நீங்கள் பயணிக்காதீர்கள் பெரியவர்களே. உங்களுக்கு மிக தெளிவாக குர்ஆன் கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் பேசுது என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு யாரை அஞ்சுறீர்கள்? ஊரு ஜமாத்தினரை அஞ்சுறீர்களா? நீங்கள் பெரிய பெரிய ஹாஜியார்களை அஞ்சுறீர்களா? இதெல்லாம் புஸ். ஃபிரௌனுக்கு முன்னாடி இதெல்லாம் புஸ். வ ஜன்னாத் வ உயூன், அவைகள் எல்லாம் ஒரு நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கையில டீடோட எழுதி கொடுக்கப்பட்டது. ரசூலுல்லாவுக்கும் அதேதான் எல்லாம் இருந்தது. ரசூலுல்லாவுக்கு ஹதீஜா அம்மாவை திருமணம் முடிக்கிற நேரம் அல்லாஹ் அத்தனையும் கொடுத்திருந்தான். பிள்ளைகள் ஆறு, அன்பான வாப்பா, வீட்டுக்கு வந்த அன்பான உம்மா, அன்பான மனைவி, எல்லாம். எந்த தாயும் எந்த ஒரு பெண்ணும் ஹதீஜா அம்மா மாதிரி நடக்க மாட்டாங்க. ஈராக்ல இருந்து ஓடி வருகிற ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்ன போத்துங்கண்டா யா அபுல் காசிம், காசிமுடைய வாப்பாவை நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யாத வேண்டி போத்தி விடுகிற ஒரு மனைவியை நீங்க பார்க்க மாட்டீங்க. அப்படி நடந்த ஹதீஜா அம்மா எல்லாத்தையும் கொடுத்த அல்லாஹ், செல்வத்தை கொடுத்த அல்லாஹ் ஹதீஜா அம்மாவுக்கு போட்டி போட்டார்கள் திருமணம் முடிக்க. அவ்வளவு பெரிய செல்வம். அல்லாஹ் எல்லாத்தையும் திரும்ப கேட்டு ரசூலாட உடுத்த உடுப்போட ரசூலுல்லாஹ் திரும்பி திரும்பி பார்த்து சொன்னார்கள், எதையும் விடலாம், காபா உன்னை மறக்க முடியாது என்றார். காபா உன்ன முடியாது. ஏன்? அவ்வளவு பிரச்சனை நேரம் சஜிதாவுல ரசூலுல்லாஹ் காபத்துல்லால உட்கார்ந்துருவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கல்பு காபாவோடு இணைந்திருந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, காபத்துல்லாவை தவாஃப் பண்ணவர்கள் இங்கே இருப்பீங்க. அதை தவாஃப் பண்ணுவதற்காக திரும்ப உங்களுடைய கல்பு பறந்து போய் கொண்டிருக்கும். அது ஏன் உங்களுக்குள் அப்படி என்று தெரியாது. அல்லாஹ் அதை அப்படி வைத்திருக்கிறார். அது மிக பெரும் ஆடம்பர மாளிகை அல்ல, நாலு மூலையில ஒரு பொட்டி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை ரசூலுல்லாஹ் திரும்ப பார்த்து சொன்னார்கள், காபா. ஆனால் அல்லாஹ் அனுப்பினான். நபியோட கோபமா அத்தனையும் எடுத்தான். சஹாபாக்களையும் அனுப்பிவிட்டு தன்னந்தனியாக ரசூலுல்லாஹ்வை அனுப்பினான் அபூபக்கர் சித்திக்கோடு. அல்லாஹ்க்கு என்ன வேணும் தெரியுமா காட்டுவதற்கு? நிஅமல் நசீர், நான் தான் பாதுகாவலன். நிஅமல் மௌலா. ஜசீரத்துல் அரப் ரசூலுல்லாஹ்வை தேடினார்கள் கொல்லுவதற்கு. ரசூலுல்லாஹ்வை தேடினார்கள், பத்து வருடமாக தேடினார்கள். ரசூலுல்லாஹ் கிடைக்கவில்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ். அல்லாஹ் நபியே உங்களை மனிதர்களிலிருந்து பாதுகாப்பான். அவர்கள் தேடினார்கள், கொல்லணும் என்றார்கள். பத்தாயிரம் பேர் கிளம்பி வந்தார்கள். உஹதிலே இக்ரிமா பின் அபி ஜஹல், அபூ ஜஹலுடைய மகன் முன்னாடி வந்து அடித்தான். ரசூலுல்லாஹ்வுடைய பல்லு தலைகள் காயப்படுற வாப்பாவை கொண்டவர் என்று கோபத்தில் முன்னாடி வந்திருந்தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், அல்லாஹ் பாதுகாத்து விட்டு ஒரு உத்தரவு விட்டான்.
இந்த நபி எந்த நபியும் அல்லாஹ் ஜீரோ ஆக்குவான். ஏண்டா உங்களுடைய பொருளாதாரம் உங்களுக்கு எதுவும் செய்யாது, உங்க சொத்து உங்களுக்கு எதுவும் செய்யாது. எக்கச்சக்கமாக பொருளாதாரத்தை விட்டு சென்றவர்கள் அவர்கள் மரணிக்க முன்னாடி பிள்ளைகள் சண்டை பிடிச்சி ஜனாசாவை தூக்க முன்னாடி சண்டைகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் எதையும் பெருசாக அதை சொல்லு கொள்கையை விட்டு விட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாளை வாழுவதற்கு அல்லாஹ் பொறுப்பு. இந்த சம்பளத்துக்காக வேண்டி பிதஅத்தை ஆதரிக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் சொல்லுகிறேன், அல்லாஹ்வை பயந்து அவனுடைய வழிமுறை, அவன் எதை காட்டினானோ அந்த பாதையில் ரசூலுல்லாஹ் போய்விட்டார்கள். கேளுங்கள் ரசூலுல்லாஹ் எப்படி நடந்தார்கள் என்று. அதுக்காக வேண்டிய அவமானத்தை சுமக்கவும் தயாராக இருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். வஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு நபிமார்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ் நபிமார்களுக்கு சொத்துகள் செல்வங்களை கொடுத்திருந்தாலும் கூட நபித்துவத்துக்கு பிறகு அத்தனையும் எடுத்துவிட்டு அல்லாஹ் தன்னுடைய அன்பை காட்ட ஆரம்பிப்பான். ரசூலுல்லாஹ்வுக்கு ஹிஜ்ரி ஆறுக்கு பிறகு நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தால் ஹைபருடைய வெற்றியை மட்டும் நீங்கள் கொஞ்சம் படித்து பாருங்கள். சஹாபாக்களுக்கு கிடைத்த பணம் எவ்வளவு என்பதை சில தப்சீர்கள் எழுதி வைத்திருக்கிற அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது அதாவது அவ்வளவு பணம் குவிது. கைபர் என்று சொன்னாலே ஒரு பெரும் புதையல், ஹுனைன் என்று சொன்னால் அதுக்கு கணக்கு இல்லை. ரசூலுல்லாஹ் ஃபத்ஹு மக்கா முடிந்ததுக்கு பிறகு ஹுனைன்ல ஒட்டகம் ஒட்ட பெரும் கூட்டம். அல்லாஹ் மகானிம கசீரா என்றார், அதிகமான செல்வம் என்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறார். அபூ சுஃபியான் இப்பதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு யா ரசூலுல்லாஹ் கனிமத் நூறு ஒட்டகம், நூறு ஒட்டகம், ஒரு ஒட்டகம் அல்ல. யா ரசூலுல்லாஹ் மகன் முஆவியாவுக்கு இன்னொரு நூறு ஒட்டகம், யா ரசூலுல்லாஹ் யஸீதுக்கு இன்னொரு நூறு ஒட்டகம். ரசூலுல்லாஹ் கொடுக்கிறார்கள், அஞ்சவே இல்லை. அந்த ரசூலுல்லாஹ் திரும்ப வந்தார்களே, இவ்வளவு சொத்து நீங்க கடைசி நேரம் நீங்க பாருங்க, பண்ணை பண்ணையாக கொடுத்தார்கள். அந்த ரசூலுல்லாஹ் காட்டினார்கள் அபூதர் கிஃபாரி என்ன சொன்னார்கள்? இந்த உஹது மலையை என்னிடம் தங்கமாக மாத்தி தரவான்னு ஜிப்ரீல் கேட்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தங்கமாக மாத்தி தந்தாலும் மூணு நாள் என்னிடம் இருப்பதை, அதை தாண்டி இருப்பதை நான் விரும்ப மாட்டேன், அல்லாஹ்வுக்கு கொடுப்பேன். வார்த்தை அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பேச்சல்ல இது, இது நிஜம். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி நேரத்தில் இவ்வளவு ஹைபர், நீங்கள் அதெல்லாம் ஒழுங்காக உட்கார்ந்து, இது சும்மா இடம் தரது, உட்கார்ந்து நீங்கள் கணக்கு போட்டால் உங்களுக்கு விளங்கும். அல்லாஹ் ஜசீரத்துல் அரபி ரசூலுல்லாஹ் கொடுத்திருந்தான். ரசூலுல்லாஹ் ஆட்சியாளர், அவ்வளவு குமீது ஜக்காத்துகள். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி நேரம் யகூதியிடம் போய் தன் போர்க்கவசத்தை அடகு வச்சுட்டு வர்றார்கள், தன் வாழ்க்கையில கடைசி நாளை கழிக்க. வல்லாஹி உங்களுக்கு தெரியுமா ரசூலுல்லாஹ்வுடைய லாஸ்ட் நாள், கடைசி இரவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வர்ணிப்பது உங்களுக்கு தெரியுமா? வல்லாஹி வல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி, அடுத்த நாள் காலையில திங்கட்கிழமை.
எண்ணெய் இல்லாமல் போய்விட்டது ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டில். நாங்கள் போய் பக்கத்து வீட்டில் விளக்க பத்த வைப்பதற்கு எண்ணெய் எடுத்து வந்தோம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களுக்கு தன்னுடைய உயிரை விட மேலான நபி. அதுக்கு முன்னாடி சனிக்கு அல்லது ஞாயிற்றுக்கிழமை ரசூலுல்லாஹ் பதறி போய் நிறைய தர்மம் பண்ணினார்கள். அதனால் சொல்கிறேன், இந்த பூமியில இந்த வாழ்க்கை மத்தாஉல் குரூர், அது ஏமாத்தம். அது ஏமாத்தம் என்று அல்லாஹ் சொன்னால் அதுக்கு விட ஏமாத்தம் இல்லை. அதனால் பெரியவர்களே, உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரம் அல்லாஹ்வுடைய ஆலயங்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களால் முடியுமான அளவுக்கு கொடுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இந்த பள்ளிவாசல் போதாது, இதுக்கு மேலால கெட்டார்கள். அதுக்காக வேண்டி பலர்கள் கொடுத்து விட்டீர்கள். நீங்கள் உங்களுடைய மறுமையில் அதை நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களை கௌரவிப்பான். உங்களால் முடியுமான அளவுக்கு நீங்கள் நிறைய ஷைத்தான் வந்து சொல்லுவான், யஅதுக்குமுல் ஃபக்ர், ஷைத்தான் வறுமையை உங்களோட காதுல சொல்லுவான். நீங்கள் அஞ்சாமல் அல்லாஹ்வுக்கு கொடுத்தால் வல்லாஹி நீங்கள் திரும்ப பார்ப்பீர்கள். இந்த பூமியில உங்களுடைய பணம் ஒரு போதும் உங்களோடு உறவாடாது. ஹுப்பன் ஜம்மான்கிறான் அல்லாஹ். நீங்க நிறைய நேசிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்தால் நிஅமல் மௌலா நிஅமல் நசீர், அல்லாஹ் உதவியான் என்பதை நீங்கள் கண்ணால பார்ப்பீங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு திரும்ப அத்தனை சொத்தையும் கொடுக்கிற ரசூலுல்லாஹ் வானம் என்றார்கள். ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்தது தஹஜ்ஜத்துல சுஜூதுல தலையை வைத்துக் கொண்டு அழுவதை ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய நேசத்தை ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்தார்கள். கடைசி நேரமாக போகல வீட்டுல என்ன இருக்கு என்ன இருக்கு எல்லாத்தையும் கொடுங்க ஆயிஷா, எல்லாத்தையும் கொடுங்க, அல்லாஹ்வை நான் சந்திக்கணும், அல்லாஹ்வை நான் சந்திக்கணும் என்றார்கள். அல்லாஹ்வை சந்திக்கணும் என்னிடம் எதுவும் இருக்கக்கூடாது ஆயிஷா என்றார்கள். இந்த பூமியில இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அதனால் தான் சஹாபாக்கள் குட்டி போட்ட பூனை போன்று ரசூலுல்லாஹ்வை சுத்தி சுத்தி வந்தார்கள். ஆயிரத்தி நானூறு வருடங்களாக ஒரு சிலை இல்லாமல், எதுவும் இல்லாமல், ஒரு ரேடியோ இல்லாமல், ஒரு நோட்டீஸ் இல்லாமல், வரஃபஅனா லக திக்ரக், அல்லாஹ் நபியுடைய புகழை ஏத்தினான். எந்த அளவுக்கு அது இருக்குது தெரியுமா? சல்லி கொடுத்து தன் புகழை ஏற்றுக்கொள்ள பார்க்கிறார்கள் சிலர்கள். சல்லியை பம்ப் பண்ணி அவர்கள் புகழ் இல்லை இகழுகிறார், அவர்களுக்கு புகழ் கிடைக்கல. ரசூலுல்லாஹ் என்றால் இன்றைக்கு நூத்தி முப்பது கோடி முஸ்லிம்களையும் தாண்டி அழுகிறார்கள். அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு புத்தகத்தில் படிக்கிற அந்த புத்தகத்துடைய பக்கங்கள் எல்லாம் கண்ணீரால் நனைகிறது. இப்படி ஒரு நபி, இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா எனக்கும் உங்களுக்கும் ரசூலுல்லாவோடு ரசூலுல்லாவோடு அந்த மறுமை வாழ்க்கையை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு பெரியவர்களே, இது தீன், இது விளையாட்டல்ல, இது வியாபாரம் அல்ல. இது எது நேர்மை எது சத்தியமோ அது உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டால் அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், அதை எடுத்து நடைமுறைப்படுத்துங்கள். உலகம் உங்களை கேவலப்படுத்தலாம், உங்க ரப் என்னுடைய ரப் என்னை சங்கைப்படுத்துவான். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.